காலையில் எழுந்து குளிச்சுட்டு அடுப்புக்கு வந்துட்டேன். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நடந்தது தான் இந்த வீடியோவில் நம்ம விலாகாக பார்க்க போகிறோம். நானும் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி செட் பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கான டைம் சுச்சுவேஷன் கிடைக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கை ஃபுல்லாக சரியானா தான் அதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னால் தனியாக அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், பபுள்ஸ் வந்துடும். அவங்கன்னா கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. அதனால் கிச்சன் கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. வேலைக்கு போகிறதுக்குள்ளே நிறையா ஒர்க்கு முடிச்சு வைக்கணும்னு நினச்சேன். ஆஸ் யூஷுவல் எதையுமே முடிக்கல. நாளைக்கு ஜாயின் பண்ண போகிறேன். ஜாப் கிடச்சிருச்சுன்னு சொல்லியிருந்த வீடியோவில் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே செப்பரேட்டாக என்னால் thank you சொல்ல முடியல. எல்லாருக்கும் thank you so much. Video எடுத்துகிட்டு இருக்கேன். சைடில் வந்து கேமராக்கு நேராக ஒருத்தி ஆடி ஆடி வெறுப்பேற்றிட்டு இருந்தா. நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்கவே இல்லை. நேற்று தான் அடுப்பெல்லாம் கழுவி விட்டேன் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து வெறுமனே தொடச்சி மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வடை பாயசம் தான் பிளான் பண்ணியிருக்கேன். அரிசி ஊற வச்சுருந்தேன். அப்புறம் ப பொங்கலுக்கு பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். வடைக்குமே முப்பருப்பு எல்லாமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு தொடச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருந்தேன். ஏன்னா தண்ணி இல்லை, அதனால் சீக்கிரமாக எழுந்திருந்தாலும் வேலை ஆகாது அப்படின்ட்டு இந்த மாதிரி கரெக்டாக ஏதாச்சும் ஒரு விசேஷ நாளில் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி பழி வாங்கிடுது. அது நம்ம என்ன தான் பண்ணுறது, எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி ஆகிடுதா, ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நல்ல வேலையாக எல்லாமே செஞ்சு ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் படைச்சி பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். ஏன்னா காலைல நம்ம டிஃபன் எதுவும் எனக்கு கிடையாது. படைச்சி சாப்பாடே தான் காலைல கொடுக்கணும். சாதம் கொடுத்து தான் வந்து விரதம் வந்து அவங்கள முடிக்க வைக்கணும். அதனால் டேரெக்டாக சாதமே செஞ்சுருவோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தா தான் அவங்களுக்குமே கரெக்டாக இருக்கும். பசங்களும் வந்து பசி ரொம்ப நேரம் தாங்க மாட்டாங்க இல்லையா? அதனால் அப்படி நம்ம பிளான் பண்ணி செய்ய ஆரம்பித்தாலும் இந்த தண்ணி வராமல் போயிடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துடுது. அதனால் என்ன பண்ணுறது, பண்ணி தானே ஆகணும். இது வந்து சாப்பாட்டுக்கு அரிசி, முன்னாடி வந்து கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து வடைக்கு. இது வந்து பச்சரிசி பொங்கலுக்காக. அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு ஒரு பக்கம் பருப்பு போட்டுட்டு ஒரு பக்கம் சாதத்தை போட்டுட்டு ஒவ்வொரு வேலையாக முடிக்கி முடிச்சுட்டே இருந்தேன். டக்கு டக்குன்னு வேலை ஆகிட்டே தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழைக்காயை வறுத்துட்டேன் ஒரு பக்கம். ஏன்னா இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை சாம்பாரும் வாழைக்காவும் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும், அதுக்கு காம்ப்ரமைஸே கிடையாது. அதனால் இதில் வந்து எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார், அது கூடவே அகத்திக்கீரையும் செஞ்சு சேர்த்து வச்சுடுவேன். அது வந்து தனியாக தெரியாது, தனியாக வச்சா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அப்புறம் சாதம் வடித்து வச்சுருந்தேன். இதில் வந்து மாங்காய், கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். கூட வந்து கீரை ஒரு நாலு கொத்து மட்டும் உருவி போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக போட்டோன்னா அது கசப்பு தெரியும், அதுக்காக தான். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும்தான் கட் பண்ணி வறுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரசம் இருந்தது. இன்றைக்கி வந்து மிளகு ரசம் தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து இது எல்லாமே செய்கிறது காலையில் ஒன்பதரை மணிக்கு சாப்பிட்டாலும் மதிய சாப்பாடு ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா மதியம் பசிக்காது, காலையிலேயே ஹெவியாக சாப்பிட்றோம்ல, அதனால். இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி, சேமியா இது எல்லாமே போட்டு பாயாசம் வச்சுருந்தேன். அப்புறம் சக்கரை பொங்கலும் வச்சுருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து எனக்கே தெரியல எப்படி செய்கிறேன்னு. ஆனால் டேஸ்ட்டாக செய்கிறேன். ஆனால் செய்யறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா செஞ்சு வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் செய்யாமல் இருக்கவும் முடியல. இந்த மாதிரி நாளில் செஞ்சுறதா இருக்குது. வடையுமே நல்லாவே வந்திருந்தது. நேற்று கிரைண்டர் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் இன்றைக்குமே மிக்சியில் தான் வடைக்கு அரைச்சிருந்தேன். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உளுந்து மாவு அரைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவே நேற்று நல்லா வந்திருந்தது. இது மூணு பருப்புமே ஒட்டுக்கா போட்டு அரைக்கிறதுனால நமக்கு எதுவுமே இஷ்யூ இல்லை, எல்லாமே நல்லா வரும். அப்புறம் மாமனார் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கு மாலைலாம் போட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். துண்டு, வேட்டி, சட்டை இதுதான் வச்சுருந்தோம். அப்புறம் படையல் போட்டு படைச்சாச்சு. நைன் தேர்ட்டிக்கெலாம் படைச்சிட்டேன். நேற்று இந்த வீடியோ போட்டிருந்ததில் ஏன் சாமியை காமிக்க மாட்டேங்கிறீங்க, கீழே மட்டும் காமிக்கிறீங்க? எங்களுக்கு வந்து சாமி ரூம்னு செப்பரேட்டாக இல்லை, ஒரு கபோர்டு அடித்து செட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ், விளக்கு இந்த மாதிரியான விஷயம் மட்டும்தான் இருக்கும். சிலை எதுவும் இருக்காது. அதனால தான். அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு கெட் ரெடி வித் மீ பண்ணிவிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வீடியோ பண் எடுக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணது மேடம் தான். அவங்க தான் கேமரா ஆங்கிள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் போல் வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து சுபா மிஸ் கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சுபா டெய்லர் கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஏன்னா இதுக்கப்புறம் போயிட்டேன்னா அதை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வண்டியில் ஏறி உக்காந்ததை பார்த்தனே மூஞ்சி கூட கழுவல, அப்படியே கூட ஏறி உக்காந்துட்டா. விளையாடிட்டு இருந்தா அந்த கோலத்தோடய அப்படியே ஏறி உக்காந்துட்டா. பெரியவ வந்து கண்டுக்கவே மாட்டா. நம்ம எங்கே போனாலும் பார்த்து போயிட்டு சீக்கிரம் வாங்கம்மான்னு மட்டும் சொல்லுவா. இவ மட்டும் அடங்கவே மாட்டா. ப்ளவுஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கறதுக்குள்ளே பெரிய பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ரெண்டு நாளாக மைல்டாக ஜுரம் இருந்துச்சு. பேராசிட்டமால் கொடுத்துருந்தேன். ஆனால் கண்ட்ரோல் ஆகலை. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி வேலைக்கு ஆகாதுன்னு கிளினிக் கூட்டு போயிட்டேன். மூஞ்சி ஏன் இப்படி வச்சிருக்கான்னா இன்ஜெக்ஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால தான் ஒரே அழுக அடம். அப்புறம் இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வர வழியில் வந்து இந்த பூ விற்றுட்டு இருந்தது. அது பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதையுமே வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் இன்றைக்கி அமாவாசை இல்லையா, வர வழியில் ஒரு அங்காளம்மன் கோவிலில் ஊஞ்சல் நடந்துருந்தது. அங்கேயுமே போய் சாமி கும்பிட்டுட்டு பாப்பா பசிக்குதுன்னு சொல்லியிருந்தா. ஏன்னா இன்ஜெக்ஷன் பண்ணது ஒரு மாதிரி இருந்தது. அவளுக்கு ஒரு டீயும் ஒரு பஜ்ஜும் வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி காலையில் செஞ்ச சாம்பாரே இருந்தது. மதியம் யாருமே சாப்பிடல. அது அது அப்படி அப்படியே இருந்தது. சாம்பார் மட்டும் சூடு பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு வெள்ளை தோசையும் எங்களுக்கு வந்து ராகி தோசையும் செஞ்சுக்கிட்டோம். இந்த ராகி தோசையோட மெஷர்மெண்ட் கேட்டிருந்தீங்க. என்னென்னா ஒரு டம்ளர் கேவுரு மாவு, ஒரு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் மட்டும் உளுந்து சேர்த்துக்கோங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். ஊற வச்சு அரைச்சி புளிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். அப்புறம் இதெல்லாமே முடிச்சுட்டு இந்த துவையல் அரைச்சி வச்சிடலான்னு என் தம்பி ரொம்ப நாளைக்கு முன்னாடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தான். எனக்கு அது கடப்படவே இல்லை. சரி இதுக்கப்புறம் முட்டுட்டுனா செய்யறதுக்கே முடியாதுன்ட்டு இன்றைக்கி வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இஞ்சி நிறையா போட்டு நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் போட்டு த காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் உப்பும் போட்டு பச்சையாகவே அரைச்சி இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துட்டோன்னா துவையல் சூப்பராக இருக்கும். இதில் புளி நிறைய சேர்க்குறோம், அதனால் கெட்டு போகாது சீக்கிரம். இதை நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி சுண்ட சுண்ட கொதிக்க விடணும். வத்தி வந்ததுக்கப்புறம் கலருமே மாறி வரும், துவையல் ரெடி ஆகிடும். ஸோ இதையுமே செஞ்சு முடிச்சுட்டு படுத்தாச்சு. நாளைக்கு டே எப்படி போகுதுன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.